Welcome to Pavi Nutrition channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்குற போகிறோன்னா கட் ஹெல்த்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். குடல் நல்லா இருந்தால் தான் உயிர் நல்லா இருக்கும். குடல் நல்லா இருக்கணும்னா நம்ம டெய்லி பேஸில் என்ன பண்ணணும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியலை. ஸோ குடல் நல்லா இருந்தாவே இந்த கான்ஸ்டிபேஷன், அசிடிட்டி, அது மட்டும் இல்லை நம்ம ஸ்கின் டோனில் கூட சேஞ்சஸே வர்றதுங்க. ஸோ நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற இந்த ஒபிசிட்டிக்கு மெயின் ரீசனே நம்மளுடைய குடல் பகுதி தான். சொன்னால் நம்ப முடியல, அதான் உண்மை. ஸோ நம்ம குடல் நல்லா வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம நியூட்ரிஷனில் என்னென்ன ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வியூவர்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். குடல் நல்லா இருக்கணும், உயிர் நல்லா இருக்கணும். ஸோ டெய்லி பேஸில் என்ன மாதிரி ஃபுட் எடுக்கணும்? ஸோ டெய்லி பேஸில் நம்ம குடலை குப்பை தொட்டி மாதிரி வச்சிடலாமல் ஸோ நல்லா க்ளீனாக பர்ஃபெக்டாக வச்சுருக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா டெய்லி பேஸில் நம்ம குடலுக்கு தேவையான நியூட்ரிஷனை கண்டிப்பாக கொடுக்கணுங்க. ஸோ நியூட்ரிஷன் நம்ம பாடியில் கண்டிப்பாக டிஃபிஷியன்சி இருக்குது. ஸோ டெய்லி குடலுக்கு சீக்கிரம் ஜீரணமாகிற மாதிரி பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் சாப்பிட்டாவே நமக்கு இந்த கான்ஸ்டிபேஷனே இருக்காது. அது மட்டும் இல்லை, ஸோ டைஜஷன் சொல்லும் போது தான் நமக்கு வருது, நம்ம பாடியில் குட் பாக்டீரியா லெவல் நல்லா இன்க்ரீஸாக இருந்தால் மட்டும்தான் நம்ம கொடுக்குற ஃபுட்டை நல்லா டைஜஷன் பண்ணி கொடுக்கும். ஸோ பேட் பாக்டீரியா லெவல் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம என்னதான் நியூட்ரிஷன் ஃபுட்டை தேடி தேடி நம்ம சாப்பிட்டாலும் நம்ம பாடிக்குள்ளே அப்சர்வேஷனே நடக்காது. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம குடலை க்ளீனாக வச்சுருக்கணும். நம்ம க்ளீனாக வச்சுருக்கணும்னா நியூட்ரிஷன், நல்ல நியூட்ரிஷன் கொடுக்கணும். குட் பாக்டீரியா லெவல் இன்க்ரீஸ் பண்ணால் நம்ம Herbalife இல் இருக்க சிம்பிளி ப்ரோபயோட்டிக்கை யூஸ் பண்ணணும். சிம்பிளி ப்ரோபயோட்டிக்கில் ஸோ மில்லியன் கணக்கான குட் பாக்டீரியா லெவல் இருக்குது. இதை டெய்லி பேஸில் நீங்கள் வாட்டரில் ஆட் பண்ணி இன்டேக் பண்ணும்போது உங்கள் பாடியில் இருக்க டாக்ஸிம் டீடாக்ஸிம் நடக்கும். ஸோ கெட்டதெல்லாம் ரிலீஃப் ஆகும்போது உங்களுக்கு குயிக்கான வெயிட் லாஸ்க்கும் சரி, உங்கள் கட் ஹெல்த்துக்கும் சரி, கான்ஸ்டிபேஷனுக்கும் சரி, டைஜஷனுக்கும் சரி, ஸோ ஆல்வேஸ் பர்ஃபெக்டாக உங்கள் gut health இருக்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது Simply Probiotic. டெய்லி இதை எப்படி யூஸ் பண்ணோம் அப்படி தெரிஞ்சுக்கணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். ஸோ இந்த சிம்பிளி ப்ரோபயோட்டிக்கை எப்படி பை பண்ணோம் அப்படி தெரியணுன்னாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். ஸோ நம்ம குடலுக்கு கொடுக்கணும், பெஸ்ட்டானதை கொடுக்கணும். பெஸ்ட்டானதை கொடுக்கணும் போது தான் ஸோ டைஜஷனில் எந்த ஒரு ஃபால்ட்டுமே இருக்காது. பெஸ்ட்டான நியூட்ரிஷன் தேடணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ இமிடியேட்டாக ஸ்க்ரீனில் தெரியுற என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த டைஜஷன் எப்படி பை பண்ணணும், எப்படி ஒரிஜினலாக வாங்கணும், எப்படி யூஸ் பண்ணணும், ஸோ இதை பெஸ்ட்டாக யூஸ் பண்ணி எப்படி ரிசல்ட் எடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் உங்களுக்காக நான் வச்சுருக்கேன். ஸோ அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இமிடியேட்டாக கால் பண்ணுங்கள். என்னோட ஹெல்ப் மூலிமா நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணலாம், உங்கள் கட் ஹெல்த்தை கிளியர் பண்ணி ஸோ ஒரு பெஸ்ட்டான நியூட்ரிஷன் ஃபாலோ பண்ணி பெஸ்ட்டான ரிசல்ட் எடுக்கலாம். ஸோ என்னோட கைடன்ஸ் மூலிமா Herbalife நியூட்ரிஷனில் இருக்க டைஜஷன் ப்ராடக்ட் எல்லாம் பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இமிடியேட்டாக ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட நான் வந்து மீட் பண்ணுறேன். Take care, bye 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 viewers.